கற்பூர ஜோதி காட்டி நாங்கள் உன்னை போற்றினோம். கற்பூர ஜோதி காட்டி நாங்கள் உன்னை போற்றினோம். அம்மா தேவி எங்கள் கவலையாவும் நீக்குவாய். கற்பூர ஜோதி காட்டி நாங்கள் உன்னை போற்றினோம். காமாட்சி தேவி எங்கள் கவலையாவும் நீக்குவாய். இப்போது ஜோதி காட்டி ஈசையுன்னை போற்றினோம். எப்போதும் துணையிருந்து எங்கள் நோய்கள் நீக்குவாய். தப்பாமல் ஜோதி காட்டி தாயின் பாதம் போற்றுவோம். சகலமா பாக்கியம் ஈந்து தாங்கியே நீ போற்றுவாய். எப்போதும் பூஜை செய்து ஜோதி காட்டி வாழ்த்துவோம். எப்போதும் எங்களுக்கு மங்களங்கள் செய்குவாய். கற்பூர ஜோதி காட்டி நாங்கள் உன்னை போற்றினோம். அம்மா தேவி எங்கள் கவலையாவும் நீக்குவாய். அம்மா தேவி எங்கள் கவலையாவும் நீக்குவாய்.